இன்றைக்கி ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணுவணுங்க. அதுக்கு முன்னாடி சக்தி கம்பேக்குன்னு சொல்கிறதா என்னன்னு தெரில. சண்டே மட்டும் ஒரு வாப்பில் லீவுங்கிறதுனால மித்த நாள் வந்து நைட் ஷிஃப்டாக இருந்தால் நம்ம பார்க்கலாங்க. நிறைய பேர் கடையில் மிஸ் பண்ணீங்க. இது ஒரிஜினல் கடல் கொடுவா, இது முரட்டு கொடுவாங்க. இதோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள். அப்போ இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுக்கு ரெகுலர் கஸ்டமர் நம்மளுக்கு எப்போதுமே பிரச்சனை இல்லை. புதுசாக வர்றவங்க, யூடியூப் பார்த்து வர்றவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு ஒருத்தவங்க வந்தாங்க. நம்ம அமௌண்ட்டு எல்லாமே சொல்கிறோம், ஓகே வாங்கிட்டாங்க. குறைச்சி போடுங்க அப்படின்னாங்க. நீங்கள் வேறு எந்த கடையிலையாவது போய் குறைச்சி போடுவீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்களா? பார்கெயின் பண்ணுவீங்களா? ஒரு பெரிய ஷோரூம் போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஏன் மீன் கடைக்கு வந்தால் மட்டும் இப்படி அப்படின்னு. அந்த லேடி எந்த பதிலுமே சொல்லலைங்க. எதுவும் நம்மளுக்கு பேசவும் இல்லை. டக்குன்னு முதுகை காமிச்சிட்டு பணத்தை கொடுத்துட்டு பாக்கி கொடுக்காம நேராக போயிருந்தாங்க. நான் எதுவுமே சொல்லலை. முப்பது ரூபா இப்போ குறைச்சி கேட்டிங்களா, இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க நான் கொடுத்தேன். ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வ உங்கள் காலுக்கு போடுற செருப்போ நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸையோ என்னைக்காவது ரோட்டில் போய் நீங்கள் வாங்கிடுவீங்களா பார்கெயின் பண்ணி? இல்லைங்க. ஒரு நல்ல ஷோரூமாக பார்த்து அந்த மாதிரி தான் வாங்குறீங்க. ஒரு காலுக்கு போடுற செருப்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம், நம்ம உடம்புக்கு போடுற ட்ரெஸ்ஸுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்போ நம்ம சாப்பிட்ற உணவை எப்படி தெ செலக்ட் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. ஆனால் அதை மட்டும் நம்ம தெருவில் தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த உணவுப் பொருள் எவ்வளோ பக்காவாக எவ்வளோ நீட்டான இடத்துல இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கல. நான் வேறு யாரையும் வந்து கீ வெளியில் போட்டு தண்ணி தெளித்து விற்கிறாங்கங்கிறத நான் குறைவாக சொல்லலை. நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து உயிர் மீன் விற்கலைங்க. உயிர் மீனை தண்ணியில் போட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். இது வந்து கடல் மீன். கடல் மீனுங்கும் போது நம்ம கடற்கரையில் இல்லை, எவ்வளோ தூரத்தில் இருக்கோம். செருதூர் போயிருக்கும் போது கடற்கரையோரமாக இருக்கிற அவங்களே வியாபாரிகளே ஐஸில் வச்சு தாங்க விற்கிறாங்க. டக்குன்னு எடுத்துகிட்டு வர்றாங்க. ஆனாலுமே அதை அவங்க வெளில வைக்கல. அப்போ நம்ம தஞ்சாவூரில் விற்கிறவங்க அதை எவ்வளோ கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும் பாருங்கள். புதுசாக வரவங்களும் என்கிட்ட கேட்பீங்க, ஏன் இதை நீங்கள் வந்து விஷுவலாக வைக்கலை மித்த கடை மாதிரி? நான் ஒரே வார்த்தை தான் சொல்கிறேன், மித்த கடையோடு என்னை கம்பேர் பண்ணாதீங்க. எனக்கு இந்த மாதிரி வச்சு கொடுக்கறதுல தான் எனக்கு திருப்தி. உங்களுக்கு நான் பழைய மீனை கலந்து கொடுத்தாலோ இல்லை வீணாக போன மீனை கொடுத்தாலோ நீங்கள் என்னை கேள்வி கேளுங்க. ஆனால் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மீனை இப்படி தான் வைக்கணும்னு நான் ஒரு வ வச்சுருக்கேங்க. என்னோடய ரெகுலர் கஸ்டமர்கிட்ட ஒரு மீனை எடுத்து காமிச்சிட்டு அது வெளியிலேருந்து அதை நான் கொடுத்தா வாங்கவே மாட்டாங்க. இல்லை மேடம் இது எனக்கு வேணாம், உள்ளேருந்து எடுங்க அப்படிம்பாங்க. அவங்க என்னோட பழகிட்டாங்க அது எப்படின்னு. நீங்கள் வேணால் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு மீனை எடுக்கும் போது நான் ஐஸை உடச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் மீ ஐஸுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு தரமாக அந்த பொருள், இது வந்து உணவுப் பொருளுங்க. அப்போ நீங்கள் காலுக்கு போடுற செருப்பையும் நான் இப்படி சொல்கிறேனே நினைக்காதீங்க. நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸுக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஒரு உணவுப் பொருளுக்கு நீங்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பார்த்துக்கோங்க. அது வந்து சும்மா ரோட்டில் போட்டு விற்கிறதோ இல்லை வெளியில் போட்டு எனக்கு விஷுவலாக வைக்கிறதோ எனக்கு பிரச்சனை இல்லைங்க. அதை வந்து உங்களுக்கு டீ வெளியில் வச்சோம்னா டீகம்போஸ் ஆகும், அந்த கிருமிகள்லாம் வரும். அதை நான் வந்து கடற்கரையிலேருந்து வரும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே ஃப்ரெஷ்னஸோடு உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தாங்க இப்படி.